Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களையும் தரிசித்து வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருக்கும் தலம் இருநூத்தி எழுபத்தி ஆறுன்னு பார்க்கும் பொழுது அறுபத்தி நாலாவது தலம். ஆனால் இது காவிரி தென்கரை தலங்களுள் முதலாவதாக போற்றப்படும் தலம். இதுவரைக்கும் சிதம்பரத்தில் தொடங்கினோம். சிதம்பரம் முதல் ஈங்கோய்மலை வரைக்கும் காவிரி வடகரை தலங்கள்னு அறுபத்தி மூன்று தலங்கள் தரிசிச்சோம். இன்னைக்கு தொடர்ச்சியா அறுபத்தி நான்கு. ஆனால் சின்ன மாற்றம் என்னன்னா, இது காவிரி தென்கரை தலங்கள்னு நிறைய தலங்கள் போற்றுகின்றோம். காவிரி தென்கரை மட்டுமா? பாண்டிய நாட்டுத்தலம், நடுநாட்டுத்தலம், தொண்டை நாட்டுத்தலம், துளுவ நாட்டுத்தலம், ஈழை நாட்டுத்தலம்னு இவ்வளவு தலங்களை தான் நம்ம படிப்படியாக யாத்திரையாக மானசீகமாக தொடர்ந்து தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இறைவனுடைய பேரருளால் இந்த அனைத்து சிவாலயங்களையும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சிவபக்தர்கள் நாம் தரிசிக்க விண்ணப்பம் வைத்து தொடருவோம். காவிரி தென்கரை தலங்களுள் முதல் தலம் இது எந்த தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாட்போக்கி என்று போற்றப்படும் ஆனந்த தலம். கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு பக்கத்தில் இருக்கு. பொதுவாக சில கோயில்கள் ஒரு குழாமா சென்று என்ன செய்வார்கள், ஒரு சில கோயில்களில் ஒரே நாளில் சென்று தரிசித்தால் பலன் உண்டு. உதாரணத்திற்கு சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா மூன்று அம்பிகையை பௌர்ணமிகளில் தரிசிக்க வேண்டும். திருவுடை, வடிவுடை, கொடியுடை அப்படின்ற அம்பாளை பௌர்ணமி அன்று காலை, மதியம், மாலைன்னு தரிசித்தால் நிறைய வளம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்பார்கள். அதுபோல இந்த ஆலயம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளித்தலையில் இருக்கும் கடம்பூர் கடம்பத்துறைநாதரை தரிசிக்கணும். மதிய வேளையில் இப்பொழுது நாம் சொல்லும் இந்த திருவாட்போக்கிக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். மாலை வேளைக்கு ஈங்கோய் மலை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இது மாதிரி தரிசனம் செய்யும் அமைப்பும் நம்பிக்கையும் சிறப்பான நன்மைகளை தரும் என்பது சான்றோர்களின் வாக்கு. சரி, இப்ப திருவாட்போக்கி என்று போற்றப்படும் இந்த ஆலயத்தின் பெருமையை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த திருவாட்போக்கிக்கு ரத்னகிரி அப்படின்ற பெயரும் உண்டு. பொதுவாகவே ரத்னகிரி முருகன் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் கிட்ட ஒரு அழகான கடம்பன் கந்தன்னு புகழப்படும் தமிழ் கடவுளுக்கு கோயில் உண்டு. இது குளித்தலை பக்கத்துல இருக்கக்கூடிய ரத்னகிரீஸ்வரர் அப்படின்ற சிவாலயம். இறைவனுக்கும் ரத்னகிரீஸ்வரர், அம்பாளுக்கு ரத்னாவளி சக்தி பீடம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய கோயில். அம்பாளுடைய இன்னொரு அழகிய நாமம் கரும்பார் குழலி அப்படின்ற நாமமும் உண்டு. சரி, இந்த கோயிலுக்கு என்ன அழகு? மலை கோயில்.
சுமார் ஆயிரத்தி நூற்றி பதினேழு படிக்கட்டோடு இருக்கக்கூடிய அழகான மலைக்கோயில் இந்த ஆலயம். இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே மன அமைதி கிடைக்கும். ஆலயத்தின் தலவிருட்சம் வேம்பு. அப்பரும் சுந்தரரும் அருணகிரியாரும் இறைவனை போற்றிய தலம். அருணகிரியார் இங்கே வந்து முருகன் மீது புகழ் பாடியுள்ளார். இன்னொன்று, இந்த இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்வது பார்த்தீங்கன்னா கெட்டு போகாதாம். அபிஷேகம் ஆகி மாலை வேளை வரைக்கும் பால் கெடாமல் இருக்கும். அது சுவைமிக்க தயிராக மாறிவிடும் என்பதுதான் இந்த ஆலயத்தில் இருக்கும் மகத்தான அதிசயம். அது மட்டுமல்ல, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குலதெய்வம் கோயில் எது என்றே தெரியாது. அப்படி குலதெய்வம் கோயில் எது என்று தெரியாதவர்கள் இந்த ரத்னகிரீஸ்வரரை வணங்கி வழிபாடு செய்தால் அந்த குலதெய்வத்தை வணங்கிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு அற்புத செய்தி. சுந்தரரோடு எப்பொழுதும் போல இறைவன் உரிமையோடு விளையாடிய தலம் இந்த தலம் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் அல்ல, இங்கே வைராகிய பெருமாள் என்று உண்டு. அது என்ன? வைராகிய பெருமாளாக இருந்து தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினால் என்னுடைய தலையே கொடுக்கிறேன் அப்படின்னு திருமால் வேண்டின்றாராம். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, என் தலையை கொடுத்தாவது இந்த விஷயத்தை செய்யணும். அப்படி திருமால் வேண்டி அவருடைய வேண்டுதல் நிறைவேறி தன்னுடைய தலையையே இறைவனுக்கு காணிக்கையாக கொடுத்தார். கமலக்கண்ணன்னு திருமாலுக்கு பேரு. தாமரை ஒன்று குறையும் பொழுது தன்னுடைய கண்ணையே பெயர்த்து அர்ச்சித்தவர் இங்கே தலையையே கொடுக்கின்றார். இன்றும் அந்த வைராகியத்தோடு வழிபாடு செய்த பெருமாள் வைராகிய பெருமாள் என்ற பெயரோடு இருக்கின்றார். இறைவனுக்கு சாற்றிய மாலையை இவருக்கும் சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். இப்படிப்பட்ட அழகான மலைதான் இந்த ரத்னகிரி என்று சொல்லப்படும் அமைதி தரும் மலை. நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் அமைதியும் ரத்னகிரீஸ்வரரின் அருளால் பெருகட்டும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.